அனைவருக்கும் வணக்கம். காகத்திற்கு சாதம் வைக்கும்போது செய்யக்கூடாத சில தவறுகள் என்னென்னு தெரியுமா? காகத்திற்கு சாப்பாடு வைத்தும் சாப்பிடாவிட்டால் அதற்கு என்னென்ன அர்த்தம் தெரியுமா? இது குறித்து ஆன்மீகத்தில் விரிவாக நிறைய விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சனி பகவானுக்கு வாகனமாக உள்ளது காகம்தான். எனவே இறந்து போன ஆத்மாக்கள் காகத்தின் ரூபத்தில் நம்முடைய வீடு தேடி வருவதாக நம்பப்படுகிறது. எனவே அமாவாசை தினங்களில் காகத்திற்கு உணவு வைக்கப்படுகிறது. அதே போல சனிக்கிழமைகளில் காகத்திற்கு சாதம் வைப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. விரத தினங்களிலும் படையலிட்டு காகத்திற்கு உணவு வைப்பார்கள். சிலர் பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களான பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைப்பார்கள். எனினும் சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை செய்யக்கூடாது என்கிறார்கள். குறிப்பாக அசைவ உணவுகளை காகத்திற்கு வைக்கக்கூடாது. தம்பதிகள் ஒன்றாக இறந்துவிட்டு தீட்டுடன் இருக்கும்போது காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. காகத்திற்கு சாதம் வைக்கும்போது மீதமான உணவுகளை அல்லது எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாது. இதனால் தோஷம் உண்டாகுமாம். அதே போல குளிக்காமல் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. அதிலும் பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கவே கூடாதாம். சில சமயம் நீங்கள் வைக்கும் உணவை காகம் சாப்பிடாமல் போய்விடும். இது பலருக்கும் குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். நீங்கள் வைக்கும் சாதத்தை காகம் எடுக்காமல் போனால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறார்கள் என்று அர்த்தமாம். முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வர வேண்டும். அப்படி தராமல் போனால் உங்கள் மீது கோபமாக இருக்கலாம். எனவே புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை என இந்த மூன்று அமாவாசை நாட்களிலும் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு திதியை தந்துவிட வேண்டும். குலதெய்வம் கோயிலுக்கு தவறாமல் சென்று வர வேண்டும். இல்லாவிட்டால் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று பதினோரு நாட்கள் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி மன்னிப்பு கேட்டு பரிகாரம் செய்துவிட வேண்டும். இது போன்ற பரிகாரங்களை எல்லாம் செய்தாலே போதும். முன்னோர்களை வழிபட்டு காகத்திற்கு வைக்கப்படும் சாதம் உரிய முறையில் சேர்ந்துவிடும் என்கிறார்கள். காகத்திற்கு சாதம் வைத்து வந்தால் வாழ்வில் திடீரென்று நடக்கும் அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண் பழி போன்றவை உங்களை நெருங்கவே செய்யாது. அதே போல செய்வினை கோளாறுகளும் உங்களை அண்டாது. தீராத கடன் தொல்லைகள், தள்ளி போகும் புத்திர பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் உங்கள் நியாயமான கோரிக்கைகளையும் தங்கு தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது உங்கள் முன்னோர்கள் வழிபாடுதான். அந்த வகையில் காகத்திற்கு சாதமிட்டு வரலாம்.
காக்கைக்கு உணவிடுவதால் ஒரே சமயத்தில் எமனும் சனியும் திருப்தி அடைவதாக கருதப்படுகிறது. காகம் வீட்டின் முன்பு நின்று கரைந்தால் நல்ல செய்தி வரும் அல்லது விருந்தினர்கள் வருவார்கள் என்பது நம்பிக்கை. காலையிலேயே காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். காகம் நம் வீட்டுக்கு அருகிலும் வாசலுக்கு அருகில் சத்தமிட்டால் நாம் நினைத்த காரியம் நடந்தேறும் என்பார்கள். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேலோங்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் தடையின்றி நடக்கும். குழந்தை பாக்கியம் மேம்படும். சந்ததியினர் வாழ்வும் சிறக்கும் என்பார்கள். கடன் பிரச்சனையால் தவிப்பவர்கள், தொழிலில் நசிவு ஏற்பட்டுவிட்டதே என்று மனவேதனையில் இருப்பவர்கள் தினமும் காகத்திற்கு உணவிட வேண்டும். இதனால் கடன் பிரச்சனையெல்லாம் தீரும். வீட்டு கஷ்டமும் துக்கமும் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கையாகும். இந்த மாதிரி மேலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.